தயவு ஐயா வந்தானாங்க ஐயா. ஐயா சிற்றடியின் மணிகண்டன் பேசுகிறேங்க ஐயா. ஐயாவோட பதிவு பார்த்தேன். அந்த இது நல்லா சொல்லியிருந்தீங்க. அந்த இது மாதிரி அந்த நேரமும் நாங்கள் நீங்கள் யோசிக்கிறப்ப அந்த இது வந்தது. சரி சரிங்க, சிறப்பு சிறப்பு. உங்களுக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க ஐயாவுக்கு. எனக்கு சரிங்க. நான் இப்போ ஐயாவுக்கு நான் சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே வந்தேன் ஐயா. வெளிநாட்டில் இருக்கேன், அந்த சவுதி நாட்டுக்கு வந்திருக்கேன் ஐயா. வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு. வந்துட்டு இப்போ நான் இன்னும் வேலைக்கு போகலைங்கய்யா. ஒரு வாரம் கழிச்சு எனக்கு கொஞ்சம் அந்த பேப்பர் ஒர்க்லாம் பண்ணுறாங்க. பண்ணோடனே தான் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல். தற்போதைக்கு ரூமில் தான் இருக்கேன். அப்புறம் அடிக்க சத்ய சார் ஆடியோக்கள் கேட்டுக்கிட்டு இப்போ ரொம்ப இப்போ எவ்வளோ வருஷமும் வெளிநாட்டில் இருந்தாலும் புதுசாக தனியாக இன்னொரு நாட்டுக்கு போகும்பொழுது திருப்பி கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. அப்புறம் நான் வீடியோ, சாமிகளோட ஆடியோ, இப்போ நம்மளோட பதிவுகள் எல்லாமே கேட்டு கேட்டு கொஞ்சம் அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு மனம், எந்த இதுவும் இல்லாமல். அப்புறம் அதனால் அது பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போ தான் நிறைய நிறைய இது பழைய சத்யசார வீடியோக்கள் புதுசு, அப்புறம் சாமியோட குரல் பதிவுகள்லாம் கிடைக்கும். நான் கேட்டப்போ மனசுக்கு நல்லா தெம்பாக இருக்கும். அப்படியே தான் ஓட்டுறேன். சரிங்கய்யா, எல்லாமே நல்லா நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு லேசான பயம் அப்பப்போ வரும். ஐயோ என்ன தெரியாமல் இன்னொரு நாட்டில் இருக்கோமே அப்படி சொல்லிட்டு. வேற சரி சரிங்கய்யா. நானும் ஐயாட்ட பேசலான்னு பார்த்தேன். அப்புறம் சரி பார்த்துக்க அப்புறம் இப்போ சொல்லலாமா அப்படின்னு இருந்தேன். அப்புறம் நீங்கள் இந்த இது போட்டோடனே சரி இப்போ அப்போதான் எனக்கு சரி பரவாயில்ல இப்போ இதை பற்றி பேசிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஐயா. வேற ஒன்றும் இல்லையா, திருவூர்ல நல்லாவே இருக்கேன். நம்ம வேலைக்கு போகல, வேலைக்கு போய் வேலை எப்படி அதெல்லாமே கூட பார்க்கணும் ஐயா. பார்த்துட்டு அப்புறம் இருக்கலாம். சரிங்க, தயவுங்க ஐயா, தயவு. நன்றிங்க.
தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அன்பு வடிவம் ஐயா, வந்தனம் ஐயா. ஒரு கம்பெனியில் இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுகின்ற பொழுது கொஞ்சம் அவங்க உங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது, நீங்கள் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ஒரு சில நாட்கள் பிடிக்கும். அதுக்கு ஒன்றும் இது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே நம்ம திருவருள் தான் நம்மளை கைட் பண்ணிக்கிட்டு இருக்கு. பல மாதங்களாகவே வந்து ஓய்வுலேயே இருந்தீங்க. இப்போ வந்து திருவருளாக ஒரு வேலையை கொடுத்துருக்கு. அதை வந்து ரொம்ப அக்கறை எடுத்து பொறுப்போடு செஞ்சுட்டு வரணும். மேற்கொண்டு எந்த ஒரு அனுபவமே இறைவன் தான் முடிவு பண்ணுறாருன்றதை தான் நம்ம சுவாமிகள் அடிக்கடிக்க வந்து சொல்கிறது. அதனால் இது இது வேண்டாம், அது வேண்டும் அப்படிலாம் நம்ம நினைக்க வேண்டாம். அது அது எந்த துறையில் நம்ம எது பண்ணாலுமே அது எதை வந்து திருவருள் எய்ம் பண்ணுதுன்னா நம்ம அகம் திரும்பணும். அதுக்காக தான் நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை சூழ்கின்ற சூழல், நம்மக்கிட்ட வந்து பேசிட்டு போகிறவங்க, நாம் போய் பிறர்கிட்ட பேசுகிறவங்க, இந்த ஒரு புற உலகையில் சகல விதமான அனுபவங்களை தருவது திருவருள் தான். அதனால் நம்ம சுவாமிகள் சொல்கிறதெல்லாம் வேண்டும் வேண்டாம் எண்ணாது, வேண்டும் வேண்டாம் எண்ணாது, அது செலுத்தும் வழியில் சென்று கொண்டே இருக்கவும், அது செலுத்தும் வழியில் சென்று கொண்டே இருக்கவும். அதுதான் கொஞ்சம் நமக்கு வந்து அதுதான் நம்மளை செலுத்துது அப்படின்றது சுவாமி திட்டவட்டமாக சொல்லிடுறார். அது வந்து சாமியோட அனுபவம். ஆனால் நமக்கு அதில் வந்து இன்னும் ஒரு பிடிமானம் கம்மியாக தான் இருக்குது. அது எந்த ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு நம்ம அடுத்த வினாடி நமக்கு என்ன அடுக்க போகிற சூழ்நிலை வந்து அது திருவருளால் திட்டமிட்டு நமக்கு தரப்படுவது தான். அதனுடைய எளிமை அகம் திரும்பணுன்றது ஒரு காரணம் தான். சுவாமிகளுடைய திருவாய்மொழி குரல்களை அடிக்கடிக்க கேட்டுக்கிட்டே வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விளைவை அக அனுபவத்தை ஏற்படுத்தும். அப்புறம் நேரம் வாய்க்கும் போதெல்லாம், ஏன்னா நீங்கள் இப்போ தனிமையில் இருக்கிறதுனால வேலை நேரம் உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். 12 மணி நேரத்துக்கு மேலே கூட இருக்கலாம். அது போக ஒரு 5 மணி நேரம் தூக்கம் போதும். 5 மணி நேரம் தூக்கம் போதும். நாம் வாலண்டரியாக குறைக்க வேண்டாம். தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. ஏன்னா வேலை செய்கிற நேரத்தில் அது வந்து அங்கே போய் தூக்கம் வரக்கூடாது, தூங்கிடுங்க. தியானத்தில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படிக்கிறது கேட்கறது இது எல்லாமே உபாய ஞானம்தான். இந்த உபாய ஞானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன்மாவில் பதிவாயிடும். நம்ம சுவாமிகள் டெக்ஸ்ட்டை வந்து ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் நிறைய படிக்க வேண்டியதுன்னே இல்லை. ஒரு அத்தியாயத்தை படித்தோம்னா அதிலேயே ஒரு முழுமையான ஒரு இது தகவலை சுவாமி கொடுத்துருவார். ஒரு தயவு குரல் எடுத்துக்கிட்டால் போதும், அதில் ஒரு முழுமை பூரணத்துவம் இருக்கும். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் படிச்சிடணும். அது ஒரு ரெகுலராக அது மாதிரி வச்சுங்க. நீங்கள் சுவாமிகளுடைய வாய்ஸ் கேட்டாலுமே அதுவே கூட போதும். அதை ஒட்டு மொத்தமாக சொல்லிடுவார் சுவாமி. அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு வாங்க. நம்ம யூடியூப்பில் வந்து சுவாமிகளுடைய டெக்ஸ்ட்லாம் வருது. டெக்ஸ்ட்டு ஆசிட்டிஸ் அப்படியே படிக்கிறது, அதை கேட்டாலே போதும். அருள் விளக்க மாலை இப்போ வந்துட்டுருக்கு, அது தொடர்ந்து வரும். அதை வந்து ரிப்பீட்டட்லி கேட்டிங்களானாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும். அடுத்தது 3/4 மணி நேரம் 3/4 மணி நேரம் 2 வேளை வந்து தியானத்தில் ஆழ்ந்து போகணும். அந்த ஒரு 45 மினிட்ஸ்ன்றது நம்மளையே நம்ம மறந்துடணும் டோட்டலாக. Everything you have to forget, மொத்தத்தையுமே. அந்த 45 மினிட்ஸ்னால் அது வந்து அதுக்குன்னே அதை ஒதுக்கணும். உலகியல் சம்பந்தமாக எதுக்குமே இடம் கொடுக்கக்கூடாது. இதுதான் வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஒருவன் ஒரு ஜாம நேரம், ஒரு ஜாம நேரம்ன்றது 2.75 மணி நேரம் வருது. 2 மணி நேரமும் 40 நிமிஷமும் வரும்னு நினைக்கிறேன். அது வந்து 6 நாழிகையோ என்னவோ கணக்கு வரும். அந்த ஒரு ஜாம நேரம் இகலோக விசாரணை இன்றி, இகலோக விசாரணைன்னா நம்ம இந்த உலகியல் சம்பந்தமான அனைத்தும் மட்டுமல்லாமல் இந்த உடல் மனம் இதை தாண்டி போனால் ஒழிய நம்ம அகநிலையை அணுவளவு தெரிஞ்சு கொள்ள முடியாது. நம்ம இப்போ படிக்கிறது, குரூப்பில் இருந்தது, கேட்கறது எல்லாமே எப்போ அது பயன் தரும்னா நம்ம அகநிலையை அணு அணுவாக day by day step by ஸ்டெப்பாக அணு அணுவாக சிறிது சிறிதாக தெரிஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு முன்னேற்றத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஒரு முன்னேற்றம்னா ஒரு நூல் நாளைக்கு ஒரு முன்னேற்றம் காணணும். அதுதான் மெயினாக இருக்கணும். அப்போது ஒரு உங்களுக்கு 2 டைம்ஸ் ஒதுக்கிடுங்க. அது உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒதுக்கிடலாம். இது காலை மாலை இரவு மதியம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஓய்வு கிடைக்குதோ கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அந்த அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாத்தையும் கூட மறந்துடலாம். அந்த நேரத்தில் அதெல்லாம் எல்லாமே மறந்துடுங்க. ஆனால் தியானம்னு வரும்போது நம்ம மற்றதை வந்து மறந்துடணும். டியூட்டி எல்லாமே மறந்துடணும். உடல்நிலையை கடந்து போகணும். அப்போ எப்படின்னா 3 ஸ்டெப் தியானம் நம்ம ஏற்கனவே நம்ம குரூப்பில் பலமுறை போட்டிருக்கேன். அதில் நம்முடைய கோல் என்னென்னா தேர்ட் ஸ்டெப் தான் மெயின். அந்த நிராதார நிலையில தான் அந்த அக அனுபவம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆகையினால தேர்ட் ஸ்டெப் தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மகாமந்திர தீபத்தை ஏற்றி ஒரு 5 நிமிடம் மகாமந்திரம் சொல்லலாம். செகண்ட் ஸ்டெப்பு அந்த தீபத்தை அப்படியே வந்து பொட்டு வைக்கிற இடம் புருவ மத்திக்குள்ள ஒரு 1.5 இன்ச்சுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம் உள்ள. அங்கே வந்து அருட்பெருஞ்சோதி மெய்ஞான தீபமாக தான் அந்த தீபத்தை பார்க்கணும். அப்படி பார்த்து அந்த இடத்துல மனதை வச்சு எண்ணங்களற்ற நிலையில் நம்ம வந்து நம்ம மனதை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அற்புறும் ஜோதி. இந்த பல இடத்துல சொல்றார். எவ்வளவு காலம் மனத்தால் வாக்கால் புலம்பிடினும் வாராது என்றே இந்த மகாதேவ மாலையில பெருமானார் பாடுவார். அளவிறந்த காலம் மனத்தால் வாக்கால் புலம்பிடினும் மதித்திடினும் வாராது என்றே மெய் அறிவோர் கரணம் நீக்கி, கரணம்னா மனம் சித்தம் புத்தி அகங்காரம், கரணம் நீக்கி கலை அகற்றி அப்படின்னு நிறைய சொல்லுவார். இந்த தத்துவங்களை எல்லாம் கடந்து போனால் தான் நம்ம அந்த சத்துவ நிலையை அடைய முடியும். இது அகவல்லையே வருது. தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட. தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட. இந்த ரெண்டு வரியை வந்து தியானத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. அந்த எவ்வளவு ஆழ்ந்து போனோம் அப்படின்றத இவ்வளவு ஒரு அற்புதமாக யாரால விளக்க முடியும்? அதனால் இந்த இது வந்து தத்துவம்ன்றது இந்த தேகம் மண் கூறு, மண் தத்துவம், நீர் தத்துவம் இருக்குது. மனம்ன்றது காற்று தத்துவம். அது சதா விழிப்பு நிலையிலையும் சரி கனவு நிலையிலையும் சரி, அதாவது உறக்கத்தில் நம்ம இல்லாமல் போயிடுறோம். நம்ம பொதுவாக மூன்று நிலைகளில் நம்ம வைக்கப்படுகிறோம் இந்த ஜீவன்: விழிப்பு, கனவு, உறக்கம். இதில் விழிப்பு நிலையும் கனவு நிலையும் தான் உயிர் உணர்வில் அனுபவம் ஆகுது. மூணாவது ஆழ்ந்த உறக்கத்தில் அது அனுபவமே கிடையாது நமக்கு. ஏன்னா அப்போ நம்முடைய இருப்பு சூன்யமாயிடுது. நாம் இருக்கிற மாதிரி ஒன்றுமே தெரியாது. Nothing is there, nothing is தேர்ன்றத அப்படி கூட விழிப்பு நிலையில தான் நம்ம அதை உணர முடியும். நம்ம உறக்கத்தில் இல்லாமல் போனோம் அப்படின்ற உண்மையை அப்ப அறிய முடியாது, விழிப்பு நிலையில தான் உணர முடியும். இப்போ கனவு காண்றோம், கனவுல என்னென்னமோ வருது, எப்படி எப்படியெல்லாம் பயப்படுறோம். அதெல்லாம் வந்து பொய்ன்றது அந்த நேரத்தில் உணர முடியாது, விழிப்பு நிலையில் தான் உணர முடியும். ஆக அந்த விழிப்பு நிலையில் தான் நம்ம எல்லாத்தையுமே உணர முடியும். அதனால்தான் வள்ளல் பெருமான் கனவு வராது விழித்து கொள்ள வேண்டும் அப்படின்றார். தூக்கத்தை குறைத்தால் ஆயுள் விருத்தியாகும். இது இன்றைய காலத்து சயின்டிஸ்டுக்கு முற்றிலும் முரண்பாடாக இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்க, 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் அப்படின்வாங்க. வள்ளல் பெருமான் 3 மணி நேரம் தூக்கம் போதுமானதுன்னுவார். ஆனால் சடால்னு 8 மணி நேரத்துல இருந்து சடால்னு 3 மணி நேரத்துக்கு போகவே முடியாது. அது மெதுவாக தான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ஒரு 5-6 வருடங்கள் கூட ஆகலாம், 5 வருடங்கள் கூட ஆகலாம். நம்ம விசாரம் அதிகமாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக் கம்மியாயிடும். அதுக்கு டைம்லாம் கிடையாது. அந்த விசார வசத்தராய் இருக்க வேண்டும். இதுதான் மகா உபதேசத்தில் சொல்கிறது சாமி. சதா விசார வசத்தராய் இருக்க வேண்டும்னா நம்ம உள்ளொளியை சார்ந்து இருக்க வேண்டும்னு அர்த்தம். நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறதோ, படிச்சுக்கிட்டே இருக்கிறதோ, ஃபோனில் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அது ஒரு என்ட்ரன்ஸ் தான். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வெளில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உண்மை நிலைக்கு வந்துவிட வேண்டும். அந்த உண்மை நிலைன்றது அகநிலை. ஆக நம்முடைய லட்சியம் என்னன்னா, நிராதார நிலையில் நாம் வசிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது 7வது நிராதார நிலை. அந்த நிலையில தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையை லைஃப் ஸ்டைலை அங்கே அமைச்சுக்கிட்டோம்னா எந்தவித கவலையோ பயமோ உடலில் நோய் நொடியோ வராது. அதனால் அந்த நிலைக்கு போகிறதுக்குத்தான் நம்ம சதா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் உபாயமாக சுவாமிகளுடைய திருவாய்மொழி, குரல், டெக்ஸ்ட் புக்கு எல்லாமே அதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு இப்போ யூடியூப்பில் அது யாரும் சொல்ல மாட்டாங்க, நிறைய கதை கதையாக சொல்லுவாங்க. அந்த ஒரு உண்மை நிலைக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு அது யாரும் சொல்கிறதில்ல. காரணம் அவங்க அந்த பயிற்சியில் இல்லை, எதையோ சொல்லுவாங்க. அது அந்த நேரத்துக்கு மனதுக்கு இதமாக இருக்கும், ஒரு புண்ணியம் நாம் நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த பிறவிலேயே நம்ம உடனடியான சத்த சன்மார்க்க பலனை பெறணும்னா நாம் நம்ம மையத்தை, நம்ம அகமையத்தை தான் நம்ம நாடணும். அதுதான் உண்மையான நூல் நிலையம். அது சுவாமி சொல்வார், நம்ம கையில் இருக்கிறது புற திருவருட்பா, 6000 பாடல்கள் புற திருவருட்பா.
அகத்திரு அருள் பா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பா அப்படின்னாலே அது கடவுளை தான் குறிக்குது. நம்ம பகர வடிவ குழியில் பா அப்படின்ற எழுத்துக்கு பக்கத்தில் கால் போடுறோம் இல்லைங்களா, அந்த பான்றதே அந்த செரப்ரோஸ்பைனல் கேவிட்டி, இந்த பாடியில் அந்த தெய்வீக அனுபவம் வெளிப்படுகின்ற இடம் ரொம்ப முக்கியமானது. அதுதான் ஒரு சிறிய கிண்ணம் போன்ற ஒரு குழி நம்ம முகுல மூளைக்கு மேலே இருக்குதுன்றதை பலகாலம் சுவாமி சொல்லுவார். அப்படி சுட்டி காட்டுறதுனாலேயே நம்ம அந்த இடத்துக்கு போக முடியாது. நம்ம தேக உணர்வில் இருக்கிறதுனால அதை சுட்டி காட்ட வேண்டி இருக்கு. அதை நம்ம மனதில் நம்ம பதிய வச்சுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அந்த இதுக்கு பேர் தான் பிட்யூட்ரி போசா, அதாவது பகர வடிவ எலும்பு. அது ஒரு எலும்பு தான், அது எலும்புலால் ஆனது. அதுக்கு மேலே இருக்கிற குழி ஒரு திரவம் சுரக்குது, அதுக்கு மேலே ஒரு வெற்றிடம் இருக்குது, அவள் தான். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லவே முடியாது. அதுக்கு மேலே சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஏன்னா நாம தான் நம்மை உணரணுமே தவிர வேற யாரும் உள்ளொளி தான் உதவி செய்யணும். அந்த உள்ளொளி கூட நம்ம முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் உதவி செய்யும். ஏன்னா அந்த உள்ளொளியே தான் நம்முடைய ஜீவனாக இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு ஆல்ரெடி முயற்சி என்ற ஒன்று இயற்கையிலே ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆண்டவர் அனுப்புகிறார். ஆக அந்த ஜீவனாக இருப்பதும் இறைவன் தான். அது இல்லாமல் தனியாக அருள் வெளியிலேயும் இருக்கிறாரு. அவர் எல்லாமான நிலையில தானே தன்னையே இந்த ஜீவனாக்கியிருக்கிறார். அதுக்காக அவர் மேல்நிலையிலேருந்து இறங்கி வந்துடலை. அவர் அந்த நிலையில இருந்துக்கிட்டு உயிர் உணர்வில் தன்னைத்தானே அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உடல் உயிர் உணர்வெல்லாம் அந்த உள்ளொளியிலிருந்தே விரித்து அதையே நாம ஆக்கி நாம விளங்கி கொண்டிருக்கின்றார் அப்படின்றது. ஆக தேர்ட் ஸ்டெப் தியானத்தில் நம்ம எங்கே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போது அதுக்கு ஒரு முதல்ல ஒரு கொஸ்டின் படணும். என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, what is meant by I, நான் என்றால் என்ன? இந்த மாதிரி கேள்வி கேட்கணும். அதுதான் வள்ளல் பெருமான் நல்ல விசாரணையில் இருந்து வாருங்கள் அப்படின்றார். அந்த பேருபதேசம் ஆரம்பிக்கும் பொழுதே இதுவரையில் இங்குள்ள நீங்கள் எல்லாரும் இதுபோல் இருந்தது போல் இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்காதீர்கள்.
கொஞ்ச காலம் நீங்கள் எல்லாரும் நல்ல விசாரணையில் இருந்து வாருங்கள். அப்போ நல்ல விசாரணை கெட்ட விசாரணை இருக்குதா அப்படின்னா கெட்ட விசாரணைன்னு கிடையாது. சுற்றி வளைச்சி எப்படி எப்படியோ போயிடுது மார்க்கம். அந்த மாதிரி போயிடாதீங்க. இந்த குண்டலினி தவம், அப்புறம் வந்து வாசி யோகம், கண்மணி தியானம், இப்படி எத்தனையோ மார்க்கம். அந்த மார்க்கத்தெல்லாம் போயிடாதீங்க. அப்புறம் அது பல பிறவிகள் அதுக்கு தேவைப்படும். அதனால் இது நேரடியாக சிற்சபைக்கு வர்ற மார்க்கங்கள். இதில் தீட்சையெல்லாம் ஒன்றும் கிடையாது, குரு சிஷ்யன்லாம் கிடையாது. இந்த கலியுகத்துக்கெல்லாம் போயிடுச்சு. 1943 தயா யுகம் தோன்றிவிட்டது. சுத்த சன்மார்க்கத்துக்காக தனியாக தயவு யுகம் தோன்றிடுச்சுன்னு சுவாமி சொல்கிறார். அதனால் இப்போ வந்து பழைய சமய மத யோக நெறிமுறைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து போயிடும். அப்படியே போனாலும் அதில் பலன் கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து அங்கே லாக் பண்ணியாச்சு. உள்ள வள்ளல் பெருமான் லாக் பண்ணிட்டார். ஆக சிற்சபை அதை பற்றி விசாரித்து அந்த சிற்சபையில் நேரடியாக புகுந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் வள்ளலாருடைய ஆணை. அதுக்காக தான் இங்கே வம்மின் இங்கே வம்மின் அப்படின்னு ஞானசரிய 28 பாடலில் 15 முறை சொல்கிறார். அந்த 15 என்றதே க ரு கரு. அந்த கருன்றது ஆன்மானுடைய உட்கரு உள்ளொளியாகத்தான் இருக்கிறது. அதை தான் கருவில் கலந்த துணையே அப்படின்னு ஒரு அற்புதமான பாடல் வரும். கருவில் கலந்த துணையே. அப்போ தேர்ட் ஸ்டெப் தியானத்தை எப்படி நம்ம இது பண்ணணும்னா, உள்ளுணர்வு நிலையை வந்து நம்ம உள்நோக்கி பார்க்கணும். இந்த இருக்கிறேன் இருக்கிறேன் நம்ம சொல்கிறோம். அந்த இருக்கிறேன் அப்படின்றது நம்மால் ஆகக்கூடிய ஒன்றா? அது ஒரு வெளிதான், உணர்வுமயமான ஒரு வெளி அல்லது உணர்வு சுடர். அது ஒரு உணர்வு சுடர். அது தொடர்ந்து அந்த உணர்வு சுடர் தலைக்கு நடுவில் அது பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. அங்கிருந்து தான் நமக்கு வந்து இருக்கிறேன் அப்படின்னு அது ஒரு உணர்வு தான். அதை நம்ம இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லாக்கி நம்ம இன்னொருத்தருக்கு சொல்கிறோம். அதை இன்னும் சுருக்கமாக நான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நான் அப்படின்ற ஒன்று புதியதாக வந்ததல்ல, அதுதான் நம்முடைய சுயம்.
அது ஒரு உள் உணர்வு, அது உள்ளீடாக இருக்கிற உணர்வு. அதுதான் உண்மை மனிதனாக இருக்கிறது, அதுதான் உள்ளொளியாகவும் இருக்கிறது. ஆக உள்ளொளி தான் நம்முடைய மூல நிலை. அந்த உள்ளொளியிலிருந்து விரிந்து தான் அந்த நான்கு நிலைகள்: அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். அதாவது ஆன்மா அகம், ஜீவன் அகப்புறம், மனம் புறம், இந்திரியங்களாலான இந்த உடல், பஞ்சேந்திரியங்களாலான இந்த உடல் புறப்புறம். ஆக இந்த நான்கு நிலைகளை சதுர் நிலைகள் அப்படின்னு சொல்றது. ஆக இறைவன் இங்கு சதுரராக வெளிப்பட்டிருக்கிறார். அப்படி வெளிப்பட்டிருக்கின்ற ஒருவரைத்தான் நாம் உண்மை மனிதன் என்று சொல்ல வேண்டும். ஆக மனிதன் சொல்லிட்டு யாரோ ஒரு புதிதாக இங்கே வந்து வர முடியாது. ஆடாகட்டும், மாடாகட்டும், கோழியாகட்டும், பன்றியாகட்டும், மீனாகட்டும், பல்லியாகட்டும், பாம்பாகட்டும், எல்லாமே ஒருபடித்தான ஆன்மாக்கள். அந்த ஆன்மா என்பது என்னன்னா ஆண்டவருடைய சிறப்பு தோற்றம். இதுதான் சரவணானந்தா சுவாமிகள் சொல்றது. கடவுளுடைய சிறப்பு தோற்றம் தான் ஆன்மா. அதுதான் சிற்றம்பலம் என்றும் சிதம்பரம் என்றும் சிதாகாசம் என்றும் சுத்த சன்மார்க்கம் அது சிற்றவை என்று சொல்றார். அதனால்தான் மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்திடலாம் கண்டீர், பொய்புகளேன் புனைந்துரையேன் சிற்றவையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்றார். அந்த சிற்றவை பிரவேசம் பண்றதுக்கு நமக்கு வந்து உபாயமா என்னன்னா சில நல்ல விசாரணை கொஸ்டின் பண்ணணும். அந்த நான் நான் சொல்றமே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டு மௌனமா அந்த இருத்தல், இருக்கிறேன், இருப்பு, அந்த இருப்பு நிலை அது எதுவாக இருக்கிறது, அதுதான் நம்ம ஏற்கனவே அதுவாகத்தான் இருக்கும். புதிதாக போய் அடைய வேண்டியது என்பது ஒன்றுமே இல்லை. ஒன்று இன்னொன்றை அடைய முடியாது. ஏனென்றால் இன்னொன்று என்ற ஒன்று உலகத்தில் கிடையாது. ஏனென்றால் இயற்கை உண்மை என்கின்ற சத்துப்பொருள், மெய்ப்பொருள் அது மட்டும்தான் இருக்கு. அது ஒன்றாகவே இருக்கு, என்றென்றும் இருந்து வருவது. அதனால் அதுக்கு அந்நியமாக அயலா வேறாக பிரிது என எதுவுமே இல்லாத போது எது போய் எதை அடையிறது? ஆக நம்ம புதிதாக அடையல் எதுவும் இல்லை. நாம் நினைக்காத போதும், அல்லது நினைத்து பின்பு மறக்கின்ற போதும், அல்லது ஆன்மா என்ற ஒன்று இல்லை, மெய்ப்பொருள் என்ற ஒன்று இல்லை என்று கடவுள் மறுப்பிலே இருந்தாலும் சரி, வாதிட்டு கொண்டு இருந்தாலும் சரி, இதுக்கு அப்பால நாம் மறுத்தாலும் மறந்தாலும் அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சுயம். நம்முடைய சுயம், நம்முடைய இன்னர்மோஸ்ட் செல்ஃப் எதுவோ அதுவாகத்தான் நாம் இருக்கிறோம். அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். அதுதான் உணர்வு மயமான ஒன்று. உள் உணர்வு, அது உள்ளீடாக இருக்குது. அது உணர்வு. அந்த உணர்விலேயே இரண்டு பகுதிகள் இருக்கிறது. ஒன்று அறிவிக்கும், இன்னொன்று அறியும். தன்னை தானே தனக்கு அறிவிக்கும், தன்னையே தான் அனுபவிக்கும். ஆக இதுதான் அகர உகரமாக இருக்கிறது. இதுதான் அருணகிரிநாத பெருமான் நாதவிந்து கலாதி நமோ நம அப்படின்னுவார் முருகப்பெருமானா, அருட்பெருஞ்சோதி முருகப்பெருமானை பார்த்து. அதனால அந்த உணர்வு அப்படின்னாலும் உணர்வுன்னாலே அது உள்ளீடாக இருக்கிற ஒரு, அதனால அது உள்ளுணர்வுன்னு சொல்றது. உணர்வு என்பது அகத்துக்கு அகமாக இருக்கிறதுனால அதுதான் அக உணர்வு. அதுதான் சுவாமிகள் அக உணர்வு கெடாது வாழ்ந்து வரல் வேண்டும். அவங்களுக்கு மரணம் இல்லை, எந்த தொல்லையும் இல்லை, பிறப்பு இறப்பு இல்லை, நினைப்பு மறப்பு இல்லை, இரவு பகல் இல்லை, நோய் இல்லை, நொடி இல்லை, எதுவுமே இல்லை. அந்த அகநிலை என்கின்ற அக உணர்வு, உள் உணர்வு கெடாமல் இருந்தது. அந்த உள் உணர்வு தான் உண்மை மனிதன். அதுதான் நம்முடைய சுயம், அதான் இன்னர்மோஸ்ட் செல்ஃப். அது இன்னும் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சொல்லணும்னா, இருக்கிறேன் அப்படின்றது எங்கே வருது, எதனால் நாம் இருக்கிறோம், அந்த இருத்தல்ன்றது எந்த மூலப்பொருளால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா அது அன்பு என்கின்ற சத்து பொருளால் தான் அது ஆனது. அன்பு என்கின்ற சத்து பொருள் தன்னுடைய தன்மையாகிய அருளாலே தன்னை இங்கு இந்த மனிதனில் நான் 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 என்ற வண்ணமாக தன் அருளை மனிதனுடைய உணர்வாக உள்ளுணர்வாக விளங்கி கொண்டும் விளக்கி கொண்டும் தானே அதுவாய் இருந்து கொண்டும் இருக்கிறார் என்பதை கண்டுகொள்வதுதான் சுத்த சன்மார்க்கம். நன்றிய தயவு. நன்றி.